ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா இஞ்சி தாங்க. இந்த இஞ்சியில் நம்ம வந்து பொடி தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து காலையில் அவசர அவசரமாக கிளம்புறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பொ இந்த மாதிரி பொடி அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுக்கு நம்ம வந்து இஞ்சி நல்லா வந்து கழுவிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் வந்துட்டு நீக்கிடுங்க. இந்த இஞ்சி பொடியை நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் இயர் கூட வந்து கெடாமல் இருக்கும். இதை வந்து நம்ம வந்து நல்ல பக்குவத்தில் வந்து அரைச்சி வைக்கணும், அவ்வளோதான். மித்தபடி வேறு எதுவும் இது வந்து கிடையாது. ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தடு தான். இப்போ அடிக்கிற வெயிலில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலையும் வந்து மிச்சமாகும். ரெண்டாவது நான் வந்து இந்த பொடி மட்டும் இல்லை, நான் எல்லா பொடியுமே வந்து என் வீடியோவில் வந்து போடுறேன். மறக்காமல் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம வந்துட்டு இஞ்சி வந்து தோலெல்லாம் வந்து நீக்கியாச்சு. தோல் நீக்கினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம வந்து இது கேரட் துருவர் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து இதை துருவி எடுத்துக்கிறங்க. நீங்கள் வந்து கிரைண்டரில் போட்டிங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப வந்து ரொம்ப அரைஞ்சிரும். அதனால நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் அது கேரட் துருவலில் துருவினீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து சீக்கிரமே வந்து காஞ்சிரும். அதான் வந்து மெயினு. ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலில் இது வந்து ரெண்டு நாள் நீங்கள் வந்துட்டு காய வச்சிங்கன்னா போதும், நல்லா சுக்கு மாதிரி வந்து காஞ்சி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து துருவியாச்சு. துருவினதுக்கு அப்புறமா இது வந்து வெயில் எடுத்து போய் வந்து வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் எல்லா பொடியும் அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வேலையும் வந்து முடிஞ்சிடும். அதுக்காக தான் வந்து இந்த பொடியை நம்ம வந்து அரைச்சி வைக்கிறோம். இப்போ நாம் வந்துட்டு இதை வந்து வெயிலில் வந்து காயப்போட போகிறோம். வெயிலில் வந்து காய வச்சாச்சு. இங்கே பாருங்கள், ரெண்டு நாள் தான் வந்து காய வச்சேன். நல்லாவே வந்து காஞ்சிருச்சுங்க. நல்லா நம்ம வந்து கையில் வந்து எடுக்கையிலேயே வந்து நல்லா வந்து உடையுதுங்க. இதான் வந்து கரெக்டான பக்குவம். இல்லை உங்களுக்கு இன்னும் ஒரு நாள் வேணும்னா கூட நீங்கள் இன்னும் ரெண்டு நாள் வந்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து காய வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், பொடியுமே நம்ம அரைச்சதுக்கப்புறம் ரொம்ப வந்து நைஸாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த இஞ்சி பொடி மாதிரி எல்லா பொடியுமே நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். Okay, bye.